வணக்கம், தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC 77. IPC 77 எதை பத்தி சொல்றேன்னா, ஒருத்தர் பெரிய குற்றம், அதாவது கொலை பண்ணாலோ இல்ல பெரிய தவறு பண்ணாலோ அவருக்கு வந்து சட்டம் வந்து தண்டிக்குது. அவர் வந்து தூக்குல போடுறாங்க, அல்லது வாழ்நாள் முழுவதும் ஆயுள் தண்டனை கொடுக்கறாங்க, அல்லது மிக கொடூரமான தண்டனைகள் எல்லாமே கொடுக்கறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தர் தவறு பண்றனால இவ்வளவு தண்டனைகள் இருக்கும்போது ஒரு நீதிபதி ஒருத்தருக்கு வந்து தண்டனை கொடுக்கறாரு. அவருக்கு மரண தண்டனையை கொடுத்தாலும் சரி, ஆயுள் தண்டனையா கொடுத்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நீதிபதி வந்து அவர் வந்து தண்டிக்கிறாருல, அப்போ நீதிபதிக்கும் தண்டனை கொடுக்கணும்ல அப்படின்னு நம்ம எல்லாம் யோசிச்சு நினைச்சிருப்போம். இந்த IPC 77 எதை பத்தி பாக்குறோம்னா, சட்டத்தின் கீழ் பணிபுரியும் எந்த ஒரு அரசு அதிகாரியும் சட்டத்தின்படி நடந்தால் அது வந்து குற்றம் இல்லை. அதாவது நீதிபதிக்கு வந்து சட்டப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு அதிகாரம் இருக்கு. அதாவது குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற அதிகாரம் இருக்கு. அதனால நீதிபதியின் மேல் எந்த ஒரு தவறும் இல்லை. இதுதான் IPC 77ல பாக்குறோம். அப்ப பாத்தீங்கன்னா நீதிபதி தவறு பண்ணா தண்டிக்கவே முடியாதா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வரும். நீதிபதியும் தவறு பண்ணா கண்டிப்பா தண்டிக்கலாம். ஒருவேளை நீதிக்கு எதிராக அவர் செயல்பட்டாலோ, ஒரு குற்றவாளிய குற்றத்திலிருந்து காப்பாத்தினாலோ, ஒரு நிரபராதிய குற்றவாளிங்கிற மாதிரி அறிவிச்சாலோ கண்டிப்பா நீதிபதி மேல ஆக்ஷன் எடுக்கலாம். வரக்கூடிய IPC செக்ஷன்ஸ்ல அதையும் பார்க்கலாம். இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.